லான்ஸில் வந்து ஒரு மார்க்கெட் அடியில் நிற்கிறோம். பாருங்க இந்த தொப்பிகளை. நான் இந்த இடத்த சும்மா இருக்கு அப்படியே சுற்றியை காட்டுறேன். அவ்வளோ வடிவான உடுப்புகள் எல்லாம் இருக்குது. மற்றது வந்து இங்கே 5 ரூபாய்க்கு உடுப்பு போட்டிருக்கோம். சனத்தை பார்த்தீங்களா? 5 ரூபாய்க்கு கூட உடுப்பு போட்டிருக்கு. எல்லாம் 5 5 யூரோ. எல்லாம் சின்ன பிள்ளைகளோட உடுப்பு 5 10 யூரோ. 8 யூரோ. இப்போ இது வந்து ஃப்ரெஷ் மார்க்கெட் உண்டு. இது மீன்கள், மீன் ஐட்டங்கள் பாருங்க. மீன் ஐட்டம் எல்லாம் ஃப்ரெஷ் மீன் ஐட்டம். அவ்வளோ வடிவான பெரிய பெரிய மீன்கள். ஆல்மோஸ்ட் ஒரு என்னென்னு செய்தியில் சிப்பி, இங்கால ஃப்ரூட்ஸுகள், இங்கால இறைச்சி ஐட்டங்கள், பெரிய பெரிய மாட்டுண்ட துடைகளை எடுத்து வச்சிருக்கிறோம். இங்கே ஆட்டுண்ட தலைகள், ஃப்ரெஷ் மார்க்கெட். ஃப்ரெஷ் இறைச்சிகளை பார்த்தீங்க, ஃப்ரூட்ஸுகள் ரெண்டு வடிவாக அடுக்க இல்லாத என்னடா சரியான சனமாக இருக்கு. குடல், ஈரல், மீன் ஐட்டங்கள், மீன்களை பார்த்தீங்களா? எல்லா விதமான மீனும் இருக்குது. இங்கால எல்லா இனிப்பு ஐட்டங்கள், பிஸ்கட்டுகள், எல்லாம் மரக்கறிகள். இந்தபடி இங்கே பார்த்தீங்களா அவ்வளோ இறைச்சி ஐட்டங்கள், ஒரு விதமான இறைச்சி அப்படியே துண்டு துண்டாக வச்சுக்கிறான். மீன், பெரிய மீன், மீன் ஐட்டம், இங்கே டெசர்ட்டுகள், இதில் சாப்பாட்டு ஐட்டம். இதில் தமிழ்நாடு ஒரு ஆளும் சாப்பாடு ஏதோ செஞ்சு விற்கிறார். இங்கே பார்த்தீங்களா இந்த இறைச்சி கடை பெரிய இறைச்சி கடையாக இருக்குது. கோழி எல்லா ஐட்டமும் இருக்குது. இங்கே அதில் ஃப்ரெஷ் முட்டை, இது முழுக்க கோழி தனியாக தான். இதில் அந்த பேரிச்சம்பழம், ஆமாம் சோறு, இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. இட்ஸ் மரக்கறி கடை, சாப்பாடு, இறைச்சிகளும் மரக்கறிகளும் மீன்களும் தான் இதுக்கு. இதோட அப்படியே முடியுது. பேரிச்சம்பழம் அப்படியே கட்டி தொங்க விட்டுருக்கு பாருங்க. அதில் எத்தனை எத்தனை ஐட்டமான இதுகள் இருக்குன்ட்டு. கோழி. இந்த மார்க்கெட்டுண்ட முன்வாயில் இதுதான். பாருங்க இவ்வளோ பெருசு, அங்கே பின்னுக்கு வரையும் இருக்குது. பெரிய மார்க்கெட். நான் முழுக்க எல்லாத்தையும் எடுக்க இல்லாமல் போச்சு, சரியான சனமாக இருக்கிறபடியால். இப்படி ஃப்ரான்ஸில் வந்து அங்கங்கே கிழமையில் 3 நாள் மார்க்கெட் இருக்குது. நல்ல சாமான்கள் எடுக்கலாம், மலிவாகவும் எடுக்கலாம். அதால் சாமான்களை வந்து நாங்கள் தேவையானதை மட்டும் பண்ணிட்டு போகிறோம். என்ன மீண்டும் திருப்பி வருவோம் தானே. இப்போ நாங்கள் போகிறது பார்க்கிங்கை தேடி. அங்கே இன்னொரு மார்க்கெட் இருக்காம அதுக்கு ஒருக்கா போய் பார்ப்போம்னு சொல்லி தான். பூத்துருக்கிற அந்த மரத்தை பாருங்க, நல்ல வடிவான மரம் உண்டு. எடுத்த பேக்கை பாருங்க, இதுக்குள்ள சின்ன சின்ன சாமான்கள், தேவையான சாமான் இருக்குது. ஃப்ரான்ஸில் லக்கூர்னன்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதில் இருக்கிற மார்க்கெட் தான் இது. நான் அப்படியே சிம்பிளாக உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இந்த மார்க்கெட்டோட பெருப்பத்தை பாருங்க, இவ்வளோ பெருசுன்னு சொல்லி பெரிய மார்க்கெட் உண்டு. இந்த மார்க்கெட் இப்படியே இருந்து அடுத்த ரோட்டு வரையும் போகுது. என்ன பெரிய மார்க்கெட், எல்லா சாமானும் இருக்குது. பேக்குகள், அண்டர்வேர் கொண்டு எல்லா சாமானும் எடுக்கலாம் இங்கே மலிவா. பெரிய மார்க்கெட் உண்டு.
அப்படியே நான் எடுத்து காட்டுறேன் தொடர்ந்து. நல்ல 15 ரூபாய்க்கு நல்ல வடிவான பேக்குகளை. என்னென்ன சாமான் வேணுமோ எல்லாம் இருக்கு. ஷூ வேணுமா? ஷூவிலேயே ஒரு விதமான ஷூக்கள் இருக்கு. பார்த்தீங்களா தொப்பிகளை? பார்த்தீங்களா தொப்பி ஐட்டங்கள்? கடை உடுப்புகள். இங்கே பாருங்க, கோல்டு கலரில் எல்லாம் கோல்டுலேயே இருக்கு. கவரிங் தான். உடுப்பு 6 யூரோ, 5 யூரோ. இங்கே கூடுதலாக அந்த பெயிண்டிங்களை பார்க்கலாம் என்ன, இந்த ரோட்டு பெயிண்டிங் USA மாதிரி அமெரிக்கா மாதிரி இந்த பெயிண்டிங்குகள். இப்போ லக்கூர்னு மார்க்கெட்டை முடிச்சு கொண்டு அப்படியே ஹைவேல ஏறுறேன் திருப்பியும்.
Thank you for watching my video.